Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வந்து கஞ்சிக்கு கூழுக்கெல்லாம் வந்து சூப்பரான ஒரு Side dish தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வெங்காயம் தக்காளி வெறும் 4 4 ஜாமா தான். வெங்காயம் தக்காளி புளி பச்சை மிளகாய் இதை மட்டும் வச்சு இன்றைக்கி வாங்க நம்ம கஞ்சி கூழுக்கெல்லாம் வந்து எப்படி சூப்பரான ஒரு Side dish பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் என்னென்ன எடுத்துருக்கேன்னா 2 பல்லாரி வெங்காயம் எடுத்துருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் எடுத்துக்கிட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் இல்லைங்கிறனால நான் 2 பல்லாரி வெங்காயம் மீடியம் சைஸ் சேர்த்துருக்கேன். தக்காளி வந்து நான் ஒன்றே ஒன்று தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி சேர்க்கறதுனால தக்காளி நான் ஒன்றே ஒன்று சேர்த்துருக்கேன். சப்போஸ் நீங்கள் புளி சேர்க்கல தக்காளி மட்டும் சேர்த்துக்கிறேன்னா வந்து இன்னொரு சின்ன தக்காளி எக்ஸ்ட்ரா ஒன்று சேர்த்துக்கோங்க. ஆனால் புளியும் தக்காளியும் ரெண்டும் சேர்த்தா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை மிளகா பார்த்திங்கன்னா நான் காரத்துக்கு வந்து ஒன்றே ஒன்று தான் சேர்க்குறேன். நாங்கள் காரம் எப்பயுமே வீட்டில் கம்மியாக தான் சாப்பிடுவோம். அதனால நான் ஒரே ஒரு பச்சை மிளகா தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வேணுன்னா வந்து இன்னொரு 2-3 பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. நல்லா காட்டமாக நல்லா காரமாக வேணும்னா. இப்போ இது எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப பொடுசாகவும் கட் பண்ண வேண்டாம், ரொம்ப பெருசாகவும் கட் பண்ண வேண்டாம், மீடியம் சைஸாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கட் பண்ணியாச்சு பாருங்கள். நான் வந்து ரொம்ப பொடுசாகவும் கட் பண்ணாமல் ரொம்ப பெருசாகவும் கட் பண்ணாமல் மீடியம் சைஸ் கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். பச்சை மிளகா வந்து நான் கீரி தான் சேர்த்துருக்கேன். பச்சை மிளகா பார்த்திங்கன்னா நான் கீரி தான் சேர்த்துருக்கேன். இது வந்து பொடுசாக கட் பண்ணல. ஏன்னா வந்து என் குழந்தைங்க சாப்பிடுவாங்க. சாப்பிடும்போது பொடுசாக கட் பண்ணால் ரொம்ப காரம் அதிகமாகும் பச்சை மிளகா. இந்த மாதிரி கீரி சேர்க்கும் போது ஓரளவு முக்கால்வாசி தான் காரம் ஏறும். அதனால நான் இப்படி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு பொடுசாக வேணுனாலும் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி இந்த மாதிரி கீரி ஒரு 2-3 பச்சை மிளகா சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒரு சின்ன வடை சட்டி இல்லாட்டி வந்து தாளிப்பு கரண்டி இருக்குல்ல அதில் சேர்த்துக்கோங்க. இப்போது இதுக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இதில் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா வந்து இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம வச்சுக்கலாம் இதை. இது வந்து தண்ணி வத்துற வரைக்கும் இப்படி வேகட்டும். அப்போ தான் வந்து நல்லா உப்பெல்லாம் இறங்கி நல்லா உப்பெல்லாம் அதில் இறங்கி நல்லா வெந்து நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ தண்ணி ஃபுல்லாக வத்தட்டும் இதில். இப்போ பார்த்திங்கன்னா வந்து தண்ணி நல்லா வத்திடுச்சு பாருங்கள். இதில் வந்து லாஸ்ட்டாக வந்து ஒரு அரை கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போது எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் கிண்டி விட்டால் நம்மளோட வந்து கஞ்சி கூழுக்கான Side dish சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போது நம்ம கஞ்சி கூழுக்கான Side dish சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது அரிசி கஞ்சி, கம்பங்கூழ் இல்லை ராகி கூழ் இந்த மாதிரி சத்து மாவு இதுக்கு கஞ்சி வைப்பாங்க. சத்து மாவு கஞ்சி கூட வைக்கிறாங்க. அது கூட இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.